ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் இருபத்தி நான்காம் பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் தான் பாடி வைத்த அற்புத பிரபந்தத்தின் கதையை ஆதிப்பிரானின் அனந்த திருநாமங்களைக் கொண்டு நமக்கு எப்படி காண்பித்துக் கொடுத்தாள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். இருபத்தி மூன்று பாசுரங்கள் வரை முப்பத்தி ஆறு திருநாமங்களை பாடினாள் ஆண்டாள். தோழிமார்களுடன் சென்று நப்பின்னையின் தலைமையிலே எம்பெருமானை எழுப்பி சிம்ஹாசனத்தை நோக்கி நடந்து வந்து அமர வேண்டும் என்கிற பிரார்த்தனையை வைத்தாள். பூவை பூவண்ணா என்று சம்போதித்து எம்பெருமானும் இந்த பிரார்த்தனைக்கு இறங்கி நடக்க ஆரம்பித்தானாம். இந்த நடையழகை பார்த்த பெரியாழ்வார் பெண் பிள்ளையான ஆண்டாளுக்கு போற்றி பாட வேண்டும் என்கிற புத்தி பிறந்தது. இந்த பாசுரத்திலே பலவிதமாய் போற்றுகிறாள் எம்பெருமானை. இருபத்தி நான்காம் பாசுரத்தில் எம்பெருமானின் திருநாமம் நேரடியாக சொல்லப்படவில்லை. ஆனால் பாசுரத்தினுடைய கடைசியில் என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். ஏத்த வேண்டும் எம்பெருமானை, ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் எம்பெருமானை என்பது இவளுடைய கருத்து. எவன் ஒருவன் ஸ்தோத்திரம் செய்யப்படுகிறானோ அவனுக்கு ஒரு திருநாமம் சொல்லி இருக்கிறது விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே. அந்த திருநாமம் தான் ஸ்தவ்யன் என்பது. ஆக இப்பாசுரத்தின் திருநாமத்தை ஸ்தவ்யன் என்று கொள்ளலாம் நாம். ஸ்தவ்யன் என்றால் யாருக்கு ஸ்தோத்திரம் செய்வது தகுமோ என்று அர்த்தம். ஸ்தவம் அர்ஹதீதி ஸ்தவ்யா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியெல்லாம் ஸ்தோத்திரம் செய்கிறாள் ஆண்டாள் இப்பாசுரத்திலே. முதல் முதலில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று சொன்னாள். அன்றைய தினம் எம்பெருமான் திருவிக்கிரமனாக இருந்து உலகத்தை அளந்தானே, அப்பொழுது தேவர்கள் எல்லோரும் தங்கள் காரியமாயிற்று என்று சந்தோஷப்பட்டார்கள். அசுரர்களுக்கு கோபம் வந்தது, குள்ளவாமனன் ஏமாற்றி பெரிய திருவிக்கிரமனாக ஆனான் என்று. மகாபலி வியந்து போய் நின்றான். உலகத்திலே இருக்கும் மீதி மக்களுக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. அந்த நிலையில் போற்றி பாடவில்லையே யாரும். அதனால் இன்றைய தினம் நான் பாடுகிறேன், அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று சொன்னாள். அதே போல இந்த சீதா பிராட்டிக்காக சென்று அங்கு தென்னிலங்கையை செற்றானே எம்பெருமான், அவனுடைய திரளுக்கு போற்றி பாட வேண்டாமோ என்று சொல்லி போற்றுகிறாள். அதற்கு மேலே பொன்றச்சகடம் உதைத்தவனை போற்றி பாடினாள். யசோதைக்கு இந்த குட்டி குழந்தைதான் தன் பிஞ்சு காலால் சகடாசுரனை உதைத்தது என்று நம்பிக்கையே வரவில்லையாம். அதனால் அந்த பிரசங்கத்தை பத்தி அவள் ஜாஸ்தி பேசுவதே இல்லையாம். அதை ஞாபகம் வைத்துக் கொண்டு அந்த குறை தீர இப்பொழுது நான் பாடுகிறேன் பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி என்றாள் ஆண்டாள். அதற்கு மேலே கன்று குனிலாய் எரிந்தாய் கழல் போற்றி என்று பாடினாள். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்கிற ரீதியிலே வத்சாசுரனை கொண்டு இரண்டு கபித்த மரங்களை மாய்த்தானே எம்பெருமான், அதுவும் காலை ஊனி கரத்தினால் தூக்கி எறிந்தானே அந்த திருவடிக்கு போற்றி பாடுகிறேன் என்று எம்பெருமானுடைய மாய பராக்கிரமத்தை பாடினாள் அவ்விடத்தில். அதற்கு மேலே குணத்தை காண்பித்தானே குன்றை குடையாக எடுத்து அதை போற்ற வேண்டாமோ? தன்னுடைய எளிமை என்கிற குணத்தையும் பரத்வம் என்கிற குணத்தையும் பறக்க சாதிக்கக்கூடிய வரலாறாக அது அமைந்ததே. பரத்வத்தை காண்பித்து ஒரு சுண்டு விரலால் ஏழு நாட்கள் தூக்கி வைத்தான் அந்த மலை, அந்த மலையை. அதற்கு மேலே இந்திரன் வந்து அவனிடத்தில் அடிபணிந்த பொழுது தான் உபேந்திரனாக ஆகிறேன் என்று சொல்லிவிட்டான். உபேந்திரன் என்றால் இந்திரனுக்கு அடுத்ததானவன் அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய எளிமையாகிற குணத்தை காண்பித்தான் எம்பெருமான் இந்த வரலாறிலே. உண்மையில் இந்திரனுடைய கர்வபங்கத்தை படுத்தி எம்பெருமான் அவனை தாழ்ந்தவன் என்று காண்பித்துக் கொடுத்திருக்கலாம். ஆனாலும் அவன் மன்னிப்பு கேட்ட பிறகு அவனை மன்னித்து உனக்கு நான் தம்பிதான், ஒரு அவதாரத்திலே உபேந்திரன் என்றே நான் இருக்கிறேன் என்றும் சொன்னானாம் எம்பெருமான். அப்பேற்பட்ட குணம். அதற்கு மேல் அவன் கையிலே இருக்கக்கூடிய திருவாயுதத்துக்கும் போற்றி பாடினாள் ஆண்டாள். அவளுடைய திருத்தகப்பனார் பாடின ரீதியிலே வலம்புரி சங்குக்கும் சக்கரத்துக்கும் எப்படி பெரியாழ்வார் போற்றி பாடினாரோ அதே ரீதியில் இவளும் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்று பாடினாள். இப்படி அவனுடைய சேவகத்தை ஏத்தி பாடி ஸ்தோத்திரம் செய்து அவனை வழிபட்டாள் தன்னுடைய தகப்பனார் காண்பித்துக் கொடுத்த தொல்வழியிலே. ஆக இந்த பாசுரத்தின் திருநாமம் ஸ்தவ்யன் என்பதே.